करने से भी है, जरूरी नहीं है काम हो तो काम ही कर सकते हैं।
பேக்ல இல்லை, கீழே விழுந்துடாத. அதுவா தனக்குள்ள பறக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான், வெளியே போயிட்டு வந்தேன். அந்த வீடியோஸ் பார்க்கலாம். அப்புறம் உங்கள் ஊர்லாம் குடத்துக்கு வந்து அண்டான்னு சொல்லுவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. குடத்துக்கு அண்டான்னு சொல்ல மாட்டோம், போட்டு வேறு எடுத்துட்டேன். குடத்துக்கு வந்து செப்ப குடம் தான் சொல்லுவாங்க. இந்த குடம் வந்து சில்வர் குடம். கீழே வச்சுருக்கேன், நான் அரிசி போட்டு வச்சுருப்பேன்ல, அதைத்தான் அண்டான்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதை அண்டா அண்டான்னு பெருசாக இருக்குல்ல, அண்டா அண்டான்னு சொல்லி அண்டான்னே சொல்லி பழகிடுச்சு. ஹிந்தியில் வந்து லோட்டான்னு சொல்லுவாங்க, கடா கடான்னு சொல்லுவாங்க. லோட்டான்னா பாத்திரம், கடானாக்கா குடம், அதுக்கு தான் கடான்னு சொல்லுவாங்க. சரியா? சரி, காலைல பாப்பா வண்டி ஏற்றுறதுக்காக தான் வந்திருந்தேன். யூனிஃபார்ம் வெயில் காலத்தில் இந்த ட்ரெஸ் தான். இது ரெண்டு மாதத்துக்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஊருக்கு போயிட்டு வந்து கரெக்டாக மழை சீசன் ஆரம்பிச்சிடும். அப்போ pant T-shirt, white colour pant, white colour shirt. அதுக்கப்புறம் குளிர்காலத்தில் வேறு மாதிரி ட்ரெஸ்ஸு. இவங்க ஸ்கூலில் தாங்க வருஷத்துக்கு மூணு ட்ரெஸ்ஸு மாற்றுவாங்க. அப்புறம் இவளை கொண்டு வந்து வண்டியில் ஏற்றி விட்டாச்சு. இவளை ஏற்றி விட்டுட்டு போனால் தான் நம்மளுக்கு வீட்டு வேலைங்கள். மற்ற இப்போ ரெண்டு பசங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்க, போய் வயிற்று ரெடி பண்ணணும். க அப்புறம் அப்புறம் மத்தியானம் தான் வந்திருந்தேன். மத்தியானம் பாப்பா வந்து பால்வாடியிலேருந்து கூட்டிகிட்டு டேரெக்டாக வந்து வண்டி ஏற்றுற வண்டி பாப்பா பிரக்யாவை கூப்பிட்ற கூட்டிகிட்டு வந்துட்டேன். இவ அங்கங்கே விளாடிட்டு இருந்தா. நான் அந்த பக்கத்தில் ஒரு ஒரு அக்கா வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். கரெக்டாக வண்டியும் வந்துருச்சு. காலை இவளுக்கு வயிற்றுக்கு வந்து ஒன்றரைக்கு முன்னாடியே வந்து லீவ் ஆயிரும். ஒன்றரைக்கு மேலே வந்து பிரக்யா கரெக்டாக லீவ் ஆகும். இவ்வளோ பால்வாடிலேருந்து கூட்டிகிட்டு டேரெக்டாக இவளுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்து கரெக்டாக இருக்குது டைமு. நான் கொஞ்சம் பேங்க்குக்கு போக வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் அவசர அவசரமாக வேலையை பார்த்துட்டு இருந்தேன். க வீடியோஸ் நான் கவர் பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால தான் டே vlog வந்து சரியாக ஷூட் பண்ண முடியல. அப்புறம் பசங்களை எல்லாம் கூப்பிட்டு எல்லா பசங்களும் இவங்க க இவங்களை கூட்டிகிட்டு போகணும். இவங்க ரெண்டு பசங்களை அவங்க தாத்தா வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். அப்புறம் வயிற்று அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருந்தால் நான் வராதேன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறேன். வெயில் பயங்கரமாக இருக்குது. வெயில் காலத்தில் மாதிரி இந்த மாதிரி யூனிஃபார்ம் ரெண்டு மாதத்துக்கு போடுவாங்க. அப்புறம் நான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேன். கரெக்டாக ரெண்டாவது பாப்பாவும் வந்துட்டா ஸ்கூல்லேருந்து. பாதி வரையில் ஜாயின் பண்ணிக்கிட்டோம். எங்கள் ஏரியா கலி இப்படி தான் இருக்கும். அப்புறம் பிரியா பார்க்கு இங்கே தான் வந்து பேங்க்கில் பாப்பாங்க பேரில் கொஞ்சம் பணம் போட்டுட்டுருக்கிறேன்.
அதுதான் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலான்னு வந்தேன். அந்த ஏரியா வந்து விஐபி ஏரியா. இது பாருங்கள், பார்லரு, ஹேண்ட்பேக்கு இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இதெல்லாம் நம்மளாம் வாங்க முடியாது. அப்புறம் வாங்கிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தோம். அப்புறம் வழியில் பாருங்கள், இந்த இடத்துல பறவைங்க. நான் வந்து பேக் சைட் போட்டேன்னு நினச்சேன், அது பறக்கிற டைம் கவர் பண்ணலாம்னு நினச்சேன். பட் கவர் ஆகலை. நான் என் ஃப்ரெண்டு போட்டேன். வெயில் தொட்டி எனக்கு சரியாக தெரியல. அதுக்கப்புறம் பேக் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக பறந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் பாப்பா வந்து மாங்காய் கட் பண்ணி சாப்பிட்ருந்தா. எங்களுக்கு வந்து இங்கே இந்த மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருக்கும். எனக்கு பல்லெல்லாம் கூசிருச்சு, அப்படியே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. நம்ம ஊரில் கோமாங்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்களுக்கு இந்த புளிப்பு மாங்காய் தான் இங்கே கிடைக்கும். செம்ம புளிப்பு. ஊருக்கு போய் மாங்காய் நிறையா சாப்பிடுவோம். இன்றைக்கி நைட்டு சமையல் பார்க்கலாம். முட்டைக்கோஸ் உருளைக்கிழங்கு போட்டு தான் பொரியல் பண்ணியிருந்தேன். முட்டைக்கோசு அன்றைக்கி ஒரு நாள் வாங்கினது இருந்துச்சு. அப்புறம் இது பீன்ஸும் முருங்கைக்காய் மாங்காயெல்லாம் போட்டு ஒரு காரக்குழம்பு மாதிரி வச்சுட்டேன். இதுதான் அண்டான்னு சொல்லுவாங்க, அரிசி போட்டு. இன்றைக்கி பேங்க்குக்கு தான் போயிட்டு வந்தேன். கொஞ்சம் பேமெண்ட் தேவைப்பட்டுச்சு, போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். டிக்கெட்டு கிடைக்க மாட்டேங்குதுங்க ஊருக்கு வர்றதுக்கு. ட்ரை பண்ணணும் நாளையிலேருந்து பிடிச்சாதான். ஏன்னா பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவு எப்படின்னே தெரிய மாட்டேங்குது. எப்போ ஸ்டார்ட்? பாப்பா பெரிய பாப்பாவுக்கு வந்து நாற்பது நாள் லீவ் கொடுப்பாங்க. அப்படி கணக்கு பார்த்தோம்னாக்கா கம்முனு கம்முன்னு உட்காரு. அப்படி கணக்கு பார்த்தோம்னாக்கா ஜூனு இருபதுக்கெல்லாம் ஸ்கூல் ஓப்பன் ஆயிரும். அப்போ முன்னாடி ஒரு நாற்பது நாள் கணக்கு பார்த்தோம்னாக்கா மே பத்தாந்தேதி தான் லீவ் விட்டுருவாங்க பெரிய பாப்பாவுக்கு. ஆனால் ரெண்டாவது பாப்பாவுக்கும் மூணாவது பாப்பாவுக்கும் ஜூன் ஜூனில் ஃபுல்லாக லீவு. ஜூலையில் தான், ஜூலை ஒன்றாந்தேதிக்கு மேலே தான் நெக்ஸ்ட் கிளாஸு ஸ்கூல் ஓப்பன் ஆகும். அப்போ என்ன ஆகுதுனாக்கா இப்போ சின்னவங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு மா கம்முனு கொடுத்துரு அவளுக்கு. இதெல்லாம் எடுத்து போ, எடுத்து வச்சுட்டு அந்த ரூம் போ, போய் படுத்துங்க போ. சரி நீ போ வரேன். அவ இந்த ரூம்ல தான் தூங்குவா, உன்னோட ரூம். அந்த நோட்டை எடுத்து பேக் படா படுத்துறா. எனக்கு தலைவலி வந்தது தான் மிச்சம். ரெண்டு மாதம் வந்து லீவ் ஆகுது. அப்போ பெரியவளுக்கு நாற்பது நாள், இவங்களுக்கு ரெண்டு மாதம் லீவு. பெரியவளுக்கு கண்டிப்பாக நான் வந்தாகணும். எனக்கு கம்சே கம் ஒரு முப்பது நாள் தாங்க கிடைக்கும். அதுக்கு மேலே லீவ் இருக்காது ஊருக்கு வந்தாலும். அந்த முப்பது நாளில் என்னோடய வேலைகள்லாம் பார்த்துக்கணும் ஊருக்கு வந்து. ஜா ஜாஸ்தி அதில் வந்து ஒரு ஒரு வாரம் வந்து ட்ரெயின்லேயே போயிடும். போக மூணு நாள், வர்றதுக்கு மூணு நாள், அந்த ட்ராவல் பண்ணுறதுலேயே மூணு நாள் இருக்கும். அதில் ஒரு வாரம் போச்சா, ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு ரெண்டரை வாரம் அங்கே இருக்கலாம். அதுக்கு மேலே எங்களுக்கு டைம் கிடையாது. அப்புறம் அடிச்சுக்கா பிடிச்சிக்கோன்னு ஓடி வரணும். நாளைக்கு போய் டிக்கெட் பார்க்கணும். டிக்கெட் கிடைக்குதா என்னன்னு தெரியல. கிடச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஊருக்கு வருகிறேன் வருகிறேன் வருகிறேன். கேட்டுக்கிட்டே இருந்தீங்களா ஊருக்கு வரீங்களா ஊருக்கு வரீங்களா அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு கமெண்ட் படுத்த படித்தேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. என்னை பார்க்கும்போது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் ஒருத்தங்க மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நிஜமாலுமே இது வரைக்கும் யாருமே எனக்கு இந்த மாதிரி கமெண்ட் பண்ண கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. எல்லாருமே வந்து நீங்கள் பேசுகிறது வந்து எங்கூட பேசுகிற மாதிரியே இருக்குது, கேமராவில் பேசுகிற மாதிரி எனக்கு தெரியறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. பட் நேற்றுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ண க இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒருத்தங்க மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் கொடுங்க, எனக்கு அதுவே போதும். நல்லா இருந்துச்சு உங்கள் கமெண்ட் படிக்கும்போது. ஏதோ நம்ம டைம் போயிட்டே இருக்குது. இந்த நாலு பசங்கிட்ட நான் படுற சித்திரவதை கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. நிஜமாலுமே மண்டை பைத்தியம் பிடிச்சிரும். காலையில் இவங்களை ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டு, அவங்க அப்பாவுக்கு லஞ்சு பேக் பண்ணி வச்சு அனுப்பிட்டு, நான் வந்து டீ ஒரு கிளாஸ் டீ எடுத்து குடிக்கிறதுக்கு நான் எவ்வளோ டைம் ஆயிருங்க தெரியுங்களா? ம காலைல அவளை வச்சு எழுப்பி அவளை வச்சு அனுப்புறது, அதுவும் அந்த தண்ணி நாட்களில் வந்து ரொம்ப மோசம். இன்றைக்கி சாப்பிடவே இல்லை. காலையிலேருந்து வீட்டு வேலைங்களாம் செஞ்சுட்டு மூணு பேங்க்குக்கு போயிட்டு வந்து ஒரு மூணு மணி இருக்குது, அப்போ தான் சாப்பிட்டேன். என் வீட்டுக்காரர் கால் பண்ணுறாரு, வரேன் இருங்க. நைட் ஆயிடுச்சு, இன்னும் தூங்க வேண்டியதான். மணி பாருங்கள் எட்டரை ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு படுத்தேன். பன்னெண்டு மணிக்கு அவர் வந்தார் டியூட்டி முடிச்சுட்டு வந்து. காலைல திரும்ப ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிக்கணும். ஆறு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு அந்த வீட்டு வேலைகளை செய்ய தூக்கமே இல்லைங்க. அவருக்கும் சு திட்ட முடியல. அவரும் டியூட்டி இப்போ இப்போ கூட டியூட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. லேட்டாக எந்நேரத்துக்கு வருவாரே தெரியல. கண்ணு வேறு சொக்குதுடி அப்படிங்கிறாரு. வ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறாரா, லேட்டாக தான் வருவார் எப்படியும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம் அவருக்கு ரெண்டு ரொட்டி சூடாக செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பிட்டு படுத்தோம்னா திரும்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். டெய்லி ரொட்டீன் வந்து கொடுக்கும்னு நினைக்கிறேன். பட் வந்து எனக்கு உடம்பே சரியில்லை. தலைவலி அங்கங்கே ஓடி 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 இந்த தலைவலி எதுக்கு தான் எனக்கு வருதே தெரியல. நீங்கள் சொல்கிறீங்க கொஞ்சம் ஒரு த தைலங்கில தேய்ச்சி தைலம் தேய்ச்சிட்டு இவன் கிட்ட கத்திக்கிட்டே கிடக்கறனா அதுலேயே ஜாஸ்தி எனக்கு ப்ரெஷர் ஏறுது. என்ன பண்ணுறது? பசங்க இருக்கிற வீடு அப்படியே தான் இருக்கும். என் தங்கச்சி சொல்கிறேன், நீ கொண்டு வந்து பிள்ளைங்க கிட்ட கொடுத்துட்டு நீ நிம்மதியா இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறா. சரி வரண்டி வரண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறது தெரியுங்களா, நான் ஊருக்கு வர்றதுக்கு அவ்வளோ ஆசையோடு இருக்கிறேன் ஊருக்கு வரோன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம் இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப எல்லா பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு கூட, அக்கா வீட்டையே சுற்றி சுற்றி வந்து வீடியோஸ் போட்டுக்கிறக்கா, போர் அடிக்குதுக்கா, வேறு ஏதாவது போடுக்கா அப்படிங்கிற. நான் மட்டும் என்னங்க பண்ணிட்டோம், வெளியே போனால் சில சப்ஸ்கிரைபர் பார்க்கறதில்ல, வீட்டுக்குள்ளே வீட்டு வேலைகளை செஞ்சால் அதுவும் சில சப்ஸ்கிரைபர் நல்லா பார்க்குறீங்க. சரி கொஞ்சம் டைம் கொடுங்க. ஊருக்கு போயிட்டோம்னா அப்புறம் ஊரில் உங்களுக்கு நினச்ச மாதிரி விலாக் வரும். ஏன்னா ஊரில் கொஞ்சம் நல்லா இருக்குல்ல ப்ளீஸ், புதுசாக இருக்கும் உங்களுக்கு கண்ணுக்கு பார்க்கறதுக்கு. அப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும். ஓகே சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video come. Bye.